Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ரெண்டு வெங்காயம் வச்சு பூரிக்கு பொருத்தமான பூரி மசாலா செய்யலாம். கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போலவே வீட்டிலே இந்த ஹோட்டல் ஸ்டைல் பூரி மசாலாவை செய்யலாம். ரொம்பவே ஈஸியான பூரி மசாலா. poori kurma செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் இருந்தால் போதுங்க. சட்டுன்னு இந்த குருமாவை செஞ்சிடலாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆலண்ட பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வெங்காய பூரி மசாலா செய்கிறதுக்காக கடாயில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது கூட அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கடலைப்பருப்பு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இது கூட மீடியம் சைஸில் இருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பகுதி அளவு வதங்கினா போதும். சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இந்த vengaya masala சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க. கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது poori kurma சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய்களை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். இந்த மசாலாவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் சேர்க்காம தான் செய்வோம். அதனால் காரம் உங்களுக்கு எந்தளவு அதிகமாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் லைட்டாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து செய்யும்போது மசாலா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் இருக்கும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிருச்சு. இது கூட கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களை எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விட்டுக்கங்க.
மீடியம் சைஸில் இருக்க பழமான தக்காளி பழத்தை ஒன்று பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். மசாலாவுக்கு தக்காளி பழம் அதிகம் சேர்க்க தேவையில்லை, ஒரு பழம் சேர்த்தா போதும். இந்த புளிப்பே மசாலாவுக்கு கரெக்டாக இருக்கும். நாம் சேர்த்துருந்த தக்காளி லைட்டாக வதங்கிருச்சு. வெங்காயம் வேகிறதுக்காக ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து வேக வைக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வெந்துடும். சாப்பிட்றதுக்கு பூரி மசாலா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு வேக வச்சோம்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வெந்துடும். பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. வெங்காயம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக நம்மளோட மசாலா திக்காக வர்றதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கணும். கடலை மாவு சேர்த்து செய்யும் போது மசாலா திக்காக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. வெங்காயம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்க கடலை மாவை சேர்த்துறணும். பூரி மசாலா எந்தளவு உங்களுக்கு திக்கா அல்லது தண்ணி மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பூரி மசாலா திக்கா வேணுன்றதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சோம்னா நம்ம சேர்த்துருந்த கடலை மாவும் எல்லாம் வெந்துடும். இப்போ நமக்கு திக்கா பூரி மசாலா கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. பூரி சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த vengaya masala ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு இறக்கிடலாம். ரெண்டு வெங்காயம் வச்சு ஈஸியாக ஹோட்டல் ஸ்டைலில் பூரி மசாலா வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரி குருமாவை குறைவான நேரத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஈஸியான சிம்பிளான பூரி மசாலா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். vengaya masala உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.